வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு, மாந்தோப்பு. இந்த ரோடு ஃபேஸில் இருக்குது. அதான் அந்த ஃபஸ்ட்டு கம்பி, ரெண்டாவது கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அதிலேருந்து ரோடு ஃபேஸு. அந்த கம்பியிலேருந்து இதுவரையும் 2 ஏக்கர் 40 செண்டு, 2 ஏக்கர் 40 செண்டு இடம் வந்து. இடம் அருமையாக இருக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக தோப்பு தான். 2 ஏக்கர் 40 சென்ட்டுமே தோப்பு தான். இது வந்து எங்கே இருக்குன்னா, நம்ம நத்தம் டு கோபால்பட்டி, கோபால்பட்டியிலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு 5 கிலோமீட்டர். நல்லா ரோடு வந்து இதே மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த சைடு போனால் அப்படியே திண்டுக்கல் போயிடலாம். டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசலாம். பட்டா சிட்டா எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. 2 ஏக்கர் 40 சென்ட். இந்த சைடும் வழி இருக்குது உள்ளே போகிறதுக்கு, இந்த சைடும் போய்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பக்கத்தில் தான் கோவால்பட்டியில் இருக்குது. கோவால்பட்டிலேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா 5 கிலோமீட்ரு. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 25,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு 25,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நான் உள்ள தோப்பு உங்களுக்கு போய் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் பாருங்கள்.